அண்ணா பல்கலைக்கழகம் இந்த விஷயமா இதுவரை வாயை திறக்கல stalin. அவர் வந்து சட்டசபையில் தான் வாயை திறப்பார். ஏன்னா சட்டசபையில் என்ன பேசினாலும் வழக்கு போட முடியாது. வாயவே திறக்கலை பையன், பாவம் பையனும். இன்றைக்கி சட்டசபையில் வந்து திறந்துருக்காரு. என்னென்னா அண்ணா இதை விட்டுட்டார். பொள்ளாச்சி வழக்கில் பொள்ளாச்சிக்கு போயிட்டார். பொள்ளாச்சி வழக்கில் அதிமுக அரசாங்கம் எஃப்ஐஆர் போட 12 நாள் ஆச்சான். இவர் ஒரே நாளில் போட்டார். அவன் 10 12 நாள் கழித்து எஃப்ஐஆர் போட்டாலும் எஃப்ஐஆரை மறைக்கலை. ஒரே நாளில் எஃப்ஐஆர் போட்ட நீங்கள் ஒரே நாளில் எஃப்ஐஆர் காணாமல் போச்சு. stalin பதில் சொல்லுங்கள், எஃப்ஐஆர் எப்படி காணாமல் போச்சு? நீங்கள் தான் எடுக்க சொன்னீங்களா? எஃப்ஐஆர் எடுத்துருங்கடா, அதில் அந்த சார் தான் அந்த பொண்ணு சொல்லுது, எந்த சார்னே எல்லாம் கேட்பான், உடனே எடுத்துரு. ரெண்டாவது பேரை போட்டுட்ட உன் மேலே நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை அதிகாரி மேலே, அது எனக்கு பிரச்சனை வரும், அதனால நீ எடுத்துரு அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆரை மறைச்சது ஏன்? ஸ்டாலினுக்கு அதுதான் கேட்கணும். அவங்க எஃப்ஐஆர் 12 நாள் கழிச்சு போட்டாலும் எஃப்ஐஆர் போட்டாங்க, இன்றைக்கி வரை இருக்குது. அந்த எஃப்ஐஆரில் அவங்க அந்த பெண்ணோட பேரை போட்டதுனால அந்த எஸ்பி மேலே நடவடிக்கை எடுத்தாங்க. நீங்கள் இந்த எஃப்ஐஆரில் பெண் மேலே பெண் பேரை போட்டதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எஃப்ஐஆரே காணாமல் போச்சே, போயிடுச்சே காணாமல். இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க stalin அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த கேள்வி. அடுத்து அதிமுக பொள்ளாச்சி இதில் எஃப்ஐஆர் 12 நாள் கழிச்சு போட்டாலும் சிபிஐக்கு அனுப்புனாங்க. ஸ்டாலினுக்கு தைரியம் இருக்கா? முதுகெலும்பு இருக்கா? சிபிஐக்கு அனுப்ப முடியுமா அந்த வழக்கை? தைரியம் இருக்கா? ஓடி ஓடி மறைக்கிறீங்களே. அப்புறம் நீங்கள் அதிமுகவை குற்றம் சொன்னீங்கன்னா எப்படி? வழக்கை மறைக்கிறீர்கள் என்ற குற்றச்சாட்டையும் stalin மேலே சொல்கிறேன். நீங்கள் மற்றவங்களை ஒப்பிட்டு பேசாதீங்க, மற்றவங்கெல்லாம் அப்படி மறைக்கலை. அது மட்டும் இல்லையே, அந்த பெண்ணுக்கு எவ்வளோ அழுத்தம் கொடுக்குறீங்க? பல்கலைக்கழகத்து இவங்க மூலமாகவும் காவல்துறை மூலமாகவும் அழுத்தம் கொடுப்பதாக செய்தி வருது. ஏன் அழுத்தம் கொடுக்குறீங்க? வெளியில் வாயை திறக்காதுன்னு அந்த பெண்ணுக்கு ஏன் மிரட்டல் போகுது? அந்த பெண்ணுக்கு ஏன் அழுத்தம் போகுது? பதில் சொல்லுங்கள். இதற்கும் stalin பதில் சொல்லணும். நீங்கள் பேசுனதுக்கு தான் நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்களே அதுக்கான பதிலை சொல்லுங்கள், என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. அதுக்கு அடுத்தது முக்கியமானது, அண்ணா பல்கலைக்கழகத்தில் எந்த சாரும் பின்னணியில் இல்லைங்கிறார் ஒரு முதலமைச்சர். இப்படி அப்பட்டமாக பொய்ய சொல்கிறார். எந்த சாரும் பின்னணியில் இல்லைன்னா அந்த பெண்ணு ஏன் குற்ற புகார் கொடுக்கும்போது அந்த சாருங்கிறத ஏன் சொல்லிச்சு? அப்போ புகார் கொடுத்த பொண்ணு பொய்ய சொல்லிச்சா? அதில் வந்து இதில் வந்து எந்த சாரும் பின்னணியில் இல்லை. எல்லா குற்றத்திலும் உங்கள் சாருங்க தான் நிறையா பேர் பின்னணியில் இருக்காங்க. எல்லா குற்றத்தையும் எடுத்துக்கோங்க. ஒரு குற்றமா ரெண்டு குற்றமா அடிக்கிட்டு போவா? அதனால் தமிழ்நாட்டில் நடக்கும் எல்லா குற்றங்களிலும் உங்கள் கட்சியைச் சேர்ந்த சார்கள் தான் பின்னணியில் இருக்கிறார்கள். புரிஞ்சுக்கங்க stalin. முதல் விஷயம், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் இது எல்லாம் பிடிபட்டது. கள்ளச்சாராயத்தின் பின்னணியில் இருந்த சார் யார்? ஏவா வேலுன்னு ஒரு மந்திரி இருக்கார், அந்த சார் தான் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் காய்ச்சினதில் ஏவா வேலு என்ற சார் தான் பின்னணியில் இருந்தார். செம்மண் குவாரியில் கொள்ளை அடித்ததில் உங்களுடைய பொன்முடி என்ற மந்திரி தான் சாராக பின்னணியில் இருந்தார். அந்த சார் தான் உங்கள் இதுலேயும் பின்னணியில் இருந்தார் செம்மண் குவாரியில். அதுக்கடுத்தது இப்போ டாஸ்மாக் கடையில் ஒரு பாட்டிலுக்கும் 10 20 வாங்கி கொள்ளையடித்தாங்களே, அந்த குற்றத்திலும் உங்கள் செந்தில் பாலாஜி என்ற சார் தான் பின்னணியில் இருந்தார். இதுக்கப்புறம் இப்போ பிடிச்சிருக்காங்க துரைமுருகனை பையன். அதுக்கு பின்னணியில் யார் இருக்கா? மணல் கொள்ளையில் உங்கள் துரைமுருகன்கிற சார் தானே பின்னாடி இருந்தார். போதை மருந்து கடத்தினதில் ஜாஃபர் சாதிக் பிடிபட்டார். அவர்கிட்ட 7 லட்சம் ரூபா செக் வாங்கினது யார்? உங்கள் உதயநிதிங்கிற சார் தானே. அதுக்கடுத்தது நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட் துபாயில் கள்ளத்தனமாக கம்பெனி ஆரம்பித்து தமிழ்நாடு அரசாங்கத்தோட ஒப்பந்தம் போட்டீங்க, அதில் பின்னணி இருந்தது அன்பில் மகேஷ் என்ற சார் தானே. இத்தனை சார்களுக்கும் தலைவனாக இருப்பவர் stalin என்ற சார் தானே. அதனால் எந்த சாரையும் எதிலையும் பின்னணியில் இல்லை அப்படின்னு stalin சொல்வதை என்ன காதில் பூ சுத்துறீங்களா அப்படிங்கிற கேள்வியை stalin அவர்களுக்கு கேட்க விரும்புகிறேன். அடுத்தது stalin என்ன சொல்கிறாருன்னா, பாஜக கதையை பற்றி நான் பேச விரும்பலை, நான் பேசினா அந்த சபையோட மாண்பே போயிடும் அப்படின்னு.
பாஜகவினர் பொதுவெளியில பேசியிருக்கிறாங்க, தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. பாஜக கதையெல்லாம் சொல்லி இந்த அவையுடைய மாண்பை குறைக்க நான் விரும்பல.
இந்த சபையோட மாண்பு யாரால் போனது? இந்த சபையோட மாண்பை கெடுத்தவர்கள் யார்? உங்கள் அப்பா தான் ஆரம்பித்தார். உங்கள் இந்த சபையோட மாண்பை கெடுக்கிறதுக்கு ஆரம்பித்தது எதிர்கட்சியாக இருக்கும்போது கொச்சை வார்த்தைகளில் பேசி, அந்த சட்டசபையில் பேசக்கூடிய வார்த்தைகளில் பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் பேசி சபையின் மரபை கெடுத்தது யார்? ஏற்கனவே நாடாவை வளர்த்த கதை சொன்னேன். அதுக்கப்புறம் நெடுஞ்செழியன் கதை ஒன்று இருந்தது. நெடுஞ்செழியன்னு அந்த கதர் வேஷ்டி கட்டுவாங்க. அப்போ உள்ளே வந்து அன்றாயர் போட்டிருப்பார். அது வேஷ்டி வரும்போது தெரியும். அனந்தநாயகி என்பவர் சொன்னார், எப்பா திமுக காரங்கெல்லாம் கதர் போட மாட்டேன் கதர் போட மாட்டேங்கிறாரு. அந்த பாருங்க, இவர் நம்ம நெடுஞ்செழியன் கதர் வேஷ்டி கட்டிட்டு வந்திருக்காரு, உள்ளே போட்டிருக்கிற அன்றவிடம் கதர் பார்த்தாலே தெரியுதுன்னு சொல்லிட்டாங்க.